Welcome back to Tamil display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற டாக் அரை தூக்கத்தில் இருக்குது. இதோட நாக்கை இழுத்து இழுத்து பார்க்கலாம் அப்படின்னு மெதுவாக இழுக்கவும் வருது வருது வந்துக்கிட்டே இருக்குது. விளையாடுற நேரமாடா இது, நல்ல தூக்கம் வருது, தூக்கத்தை கெடுக்கிறதுக்குன்னே வருவாங்க போல அப்படின்னு மனசுலேயே நினச்சிக்குது. என்ன இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப பொறுமையான நாய் தான். அப்படியே ஆளை கடிக்காம விட்டதில்லை, அது வரைக்கும் நல்லது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் அழுக்கு துணியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு டப்பா வாங்கி வச்சா அதுக்குள்ளே போய் எட்டி பார்த்துட்டு வந்திருக்கு இந்த பூனை. உள்ளே போய் நல்லா ஒரு தூக்கமாக போட்டாச்சு. ஆனால் வெளியே வரதுக்கான வழி தான் அதுக்கு தெரியல போல. எந்த அளவுக்கு போராட வேண்டியிருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த மூடியோட சண்டை போட்டு வெளியே வந்து சேர்ந்துருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப சாமர்த்தியமான ஒரு குரங்கு தான் பார்க்குறோம். இந்த பழத்தை வாங்குறதுக்காக வந்தது அப்படியே மரத்துலேருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுச்சு. விழுந்தாலும் என்ன, இந்த பழத்தை வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு எப்படி வந்திருக்கு பாருங்க. குரங்குன்னா சும்மாவா அப்படியே கரெக்டாக பழத்தை கேட்ச் பண்ணி வாங்கிட்டு தான் மீதி கீழே விழுந்திருக்கு. இங்கே இந்த வீடியோவில் கேரட்டை சீவவே விட மாட்டேன், அந்த தோலை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சி பக்கத்தில் வந்திருக்கு. சீவ சீவ அது ஒரு பக்கமாக கேட்ச் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. ரொம்ப கேரட் பிரியராக இருப்பார் போல இந்த டாக். சீவி கொடுக்குற வரைக்கும் கூட அதால் பொறுக்க முடியல பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஏதோ வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி அப்படின்னு இந்த பூனையை ஒரு பக்கமாக விட்டுருக்கலாம்ல, இந்த பூனையை தூக்கி வச்சுட்டு தான் பேசுவேன்னு அதை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டாங்க. அதுவும் கீழே எப்படியாவது இறங்கிடலாமா அப்படின்னு முயற்சி பண்ணி பார்க்குது. ஆனால் இந்த லேடி விடுற மாதிரி தெரியலையே. கடைசியில் கையில் நறுக்குன்னு ஒரு கடியை கடிச்சிட்டு தான் போயிருக்கு. பொம்மை பூனைன்னா சும்மா இருக்கும், என்ன வீடுன்னு இது விட அப்படியே அடம் பிடிச்சி கீழே இறங்கிடுச்சு. இங்கே இந்த டாகை வாக்கிங் கூட்டிகிட்டு போவேன், ஆனால் அங்கே எங்கே எங்கேயும் பார்க்கக்கூடாது அப்படின்னு கடைசியில் தலையில் இப்படி ஒரு ஹெல்மெட்டை மாட்டி விட்டுருக்குறாங்க. அப்போ தான் போகிற பாதிக்கு நேராக வருமா. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற பூனை நமக்கு துணைக்கு ஒரு பூனை வந்துடுச்சு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக அதை தொட்டு பார்த்தது. அப்போ தான் தெரிஞ்சது இது ஒரு பொம்மை பூனைன்னு. தொட்டு தொட்டு பார்த்தது, கடைசி வரைக்கும் எந்த ரியாக்ஷனும் வரவே இல்லை. இது ஒரு பக்கமாக படுத்துடுச்சு பாருங்க. பயந்துடுச்சா இல்லை நமக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கலையே அப்படிங்கிற ஏமாற்றத்தில் படுத்திருக்குதான்னு தெரியல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப கோபக்கார ஒரு பூனையை தான் பார்க்குறோம். எந்த அளவுக்கு கோபப்படுது பாருங்களேன். அவர் கையில் ஏதோ ஒரு பொருள் வச்சிருக்கிறாரு, அதை கண்டிப்பாக பிடிச்சி வாங்கியே தீருவேன் அப்படின்னு தான் இந்த அளவுக்கு கோபம். பூனைகள் கிட்ட இப்படி ஒரு வித்தியாசமான குணம் உண்டு. புதுசாக ஏதாவது ஒரு பொருளை பார்த்தது அப்படின்னா அதை ஆராய்ச்சி பண்ணாமல் விடாதான். முதலால அந்த பொருளை கையில் வாங்கி பார்த்தா மட்டும்தான் அதுக்கு நிம்மதியாக இருக்கும். இங்கே இந்த வீடியோவில் இந்த டாகை காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுவும் எப்படி வெளியே வேடிக்கை பார்த்துட்டு வருது பாருங்க. காற்றுல நாக்கு ஒரு பக்கம் வாய் ஒரு பக்கம்னு அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த டாகுக்கு குஷி தாங்க முடியல. காரில் போகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது போல. எங்க இந்த வீடியோவில் பார்க்குற டாகு வேகமாக அந்த பறவையை பிடிக்கிறதுக்காக தான் போயிருக்கு. ஆனால் போன வேகத்தில் பறவை பறந்து போகவும் இது தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. ரொம்ப அவமானமாக போச்சு. இருந்தாலும் யாரும் பார்க்கறதுக்குள்ள மேலே ஏறி வந்துடலான்னு வேக வேகமாக மேலே ஓடி வந்துடுச்சு பாருங்க.
நாயை தூக்கி விடலாம் அப்படின்னு இந்த ஓனர் வந்தார். ஆனால் அந்த நாய் அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி ஒரு பக்கமாக ஒதுங்கி போயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் ஐபேடு மேலே ஒரு பூச்சி வந்து உட்கார்ந்ததுக்கு இந்த பூனைக்கு எந்த அளவுக்கு கோபம் வந்திருக்கு பாருங்க. கடைசியில் பூச்சி அடிக்கிறதா சொல்லி ஐபேடையே நொறுக்கி எடுத்துடுச்சு. பூச்சி கூட போனால் போகட்டும்னு விடலாம், கடைசியில் மொத்த பணமும் போச்சு. அதுதான் பெரிய சோகமே. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் எப்பவும் கரையில் நின்று தண்ணி குடிக்கிற விலங்குகளை தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கரடி ரொம்ப வித்தியாசமானது தான். உள்ளே இறங்கி நடு ஆற்றுல போய் தண்ணி குடிக்குது. ஏன்னா ஆறு ஃபுல்லாகவே அந்த அளவுக்கு செடி படர்ந்துருக்கு தான். தண்ணியே பார்க்க முடியல. இந்த நடு இடத்துல தான் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால உள்ளே இறங்கி வந்து குடிச்சிருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் தலையணையில் இருக்கிற எல்லா பஞ்சையும் பிரித்து ஊதி தள்ளிட்டு அவ்வளோ நேரம் வேலை பார்த்ததுனால கடைசியில் டயர்டில் தூங்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கறதுக்குள்ள வீட்டோட நிலைமையே இப்படி மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற டாகுக்கு நெயில் கட் பண்ணுறாங்களாம். ஒரு பக்கம் ரியாக்ஷன் இந்த அளவுக்கு கொடுத்தாலும் அதோட பொறுமையை பாராட்டி தான் ஆகணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம் முரட்டு பார்வையால இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த பூனையோட பார்வை. எல்லா வில்லத்தனமும் இதுகிட்ட மொத்தமாக இருக்கும் போலயே. பக்கத்து வீட்டு பூனையை இந்த அளவுக்கு மிரட்டிட்டு போகுது. இதுகிட்டலாம் கையில மாட்டணும் அவ்வளோதான் போலயே. பூனைனாலே க்யூட்டாக இருக்கும், அழகா இருக்கும் அப்படி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதை பார்த்தா அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற பொண்ணு மியூசிக் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. அந்த வீட்டில் இருக்கிற நாயோட ரியாக்ஷனை பாருங்களேன். ஐயையோ அப்படின்னு சொல்கிற மாதிரி அதோட காது ரெண்டையும் போத்திக்குது. எக்காரணம் கொண்டும் இந்த மியூசிக் சத்தத்தை மட்டும் கேட்டுறவே கூடாது அப்படின்னு எந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கு. என்னதான் காதெல்லாம் மூடிக்கிட்டாலும் இந்த சத்தம் ஒரு பக்கம் தேன் மாதிரி வந்து பாயுது போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.